Hello dudes, welcome to something something channel. Vinayagar Chaturthi ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது இனிப்பு பூரண கொழுக்கட்டை. இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பை தண்ணி சேர்த்து ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இதை நீங்கள் ஊற வைக்காமலும் செய்யலாம். கடலைப்பருப்பு இந்த அளவுக்கு ஊறி இருக்குது. இதை குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் ஊற வைக்காமல் செஞ்சிங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் வடித்து எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். பாகு இது மாதிரி சிங்கிள் ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இப்போ ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது கூடவே அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கெட்டியாகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா நமக்கு தேவையான inipu pooranam ரெடி. இப்போ kolukattai செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஸ்பூன் வச்சு கிளறிக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் இது மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ கொழுக்கட்டைக்கு தேவையான மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கையில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை ஒரு சின்ன பால் அளவுக்கு எடுத்து கையில் வச்சு தட்டிக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க இனிப்பு பூரணத்தை ஒரு பால் மாதிரி உருட்டிட்டு நம்ம தட்டி வச்ச மாவில் வச்சு ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி உருட்டிட்டு வைக்கும்போது ஃபோல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை நல்லா ரோல் பண்ணி இது மாதிரி ஒரு mothagam ஷேப்பில் எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு நம்ம செஞ்சு வச்ச கொழுக்கட்டையெல்லாம் இதில் எடுத்து வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் சூப்பரான இனிப்பு பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.